இது குறித்த கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நம்முடன் பாஜகவுடைய துணைத் தலைவர் கரு.நாகராஜன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். திமுகவுடைய அமைச்சரவை மாற்றமானது நிகழ்ந்திருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
திமுகவுடைய அமைச்சரவை மாற்றம் தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய விஷயம் அல்ல, திமுகவுக்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய விஷயமாகத்தான் இதை பார்க்கிறேன். அரசியலில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஒரு இயக்கம் பொது தேர்தலில் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்ன மக்களுக்கான உறுதிமொழிகளை நிறைவேற்றாத ஒரு இயக்கம், அதில் கவனம் செலுத்துவதை விடுத்து தன்னுடைய கட்சி வளர்ச்சி, தன்னுடைய குடும்ப அரசியல் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கும் விதமாக தனது மகனான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் துணை முதலமைச்சர் பதவியை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் கட்சியை பொறுத்தவரை இது ஒரு மகிழ்ச்சியான நாள். மக்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவார் என்று யாரும் இங்கே வாக்களிக்கவில்லை. அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்துதான் இந்த வாக்களித்து திமுக வெற்றி பெற்றது. இந்த நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக மாறியிருப்பது அவருக்கு ஒரு மகிழ்ச்சியும் திமுகவினருக்கு ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கும் ஒழிய தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் மகிழ்ச்சி வரப்போவதில்லை. தேர்தலில் இப்படி ஒரு தகவலையும் அவர்கள் சொன்னதில்லை. உதயநிதி அவர்கள் முதலில் அரசியலுக்கு வரமாட்டார் என்று நமது முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். பிறகு அவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் என்று சொன்னார்கள் கட்சியில இணைந்த பிறகு. பிறகு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிற பொழுது அமைச்சராக மாட்டார் என்று சொன்னார்கள். பிறகு அமைச்சரான பிறகு துணை முதல்வர் ஆவாரா இல்லவே இல்லையா என்று தெரியாது, இன்னும் பழுக்க வேண்டும் என்றெல்லாம் பல கருத்துக்களை சொல்லி பல மாதங்களாக இழுத்தடித்து இப்பொழுது துணை முதலமைச்சராக அவர் ஆகியிருக்கிறார். ஆஹ் மீண்டும் புதிய அமைச்சரவையில செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார். ஆஹ் தின திங்கட்கிழமை சனிக்கிழமை என்று சொல்லி வாரத்தில் இரண்டு நாள் இடி முன்பாக உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் பேரில் அவர் ஒரு விசாரணை கைதியாக இருக்கிற நிலையில இன்றைக்கு ஜாமீனிலே வெளியே வந்து கையெழுத்து போடுகிற ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி மீண்டும் மத்திய அமைச்சராக சாரி மீண்டும் அமைச்சராக பதவியேற்ற இருக்கிறார். அவருக்கு இன்னும் அந்த வழக்கு முடியவில்லை. மூல வழக்குகள் நடந்து திருப்பி அவருக்கு தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா என்பது அந்த நீதி அரசர்கள் கொடுக்கிற தீர்ப்பில் இருக்கிறது. அதே நேரத்தில் மீண்டும் அமைச்சராக இருக்கிறார்.
அமைச்சராக அமைச்சரவையிலும் கையெழுத்து போட போகிறார். ஜாமீன் நிபந்தனையின்படி அவர் எந்த வெளிநாட்டுக்கும் செல்லாமல் பாஸ்போர்ட்டை இடி அதிகாரியிடம் ஒப்படைத்துவிட்டு மூல வழக்கிலும் போய் ஆஜராகி இந்த இடி முன்பாக திங்கட்கிழமை சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு போய் கையெழுத்து போட போகிறார். அமைச்சராகவும் கையெழுத்து போட போகிறார். ஒரு க ஒரு குற்றச்சாட்டப்பட்டவர் என்ற அடிப்படையிலே உச்சநீதிமன்றம் இந்த வழக்கிலே பிரைமாபேசி இருக்கிறது, எதுவுமே இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அறுநூறு சாட்சிகள் இரண்டாயிரம் பேரை விசாரிக்க வேண்டும் என்றெல்லாம் சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால் அது நீண்ட நாட்களாக ஆகும். எனவே அதுவரை இவரை கைதியாக சிறையிலே வைத்திருப்பது கஷ்டம். எனவே நீங்கள் வழக்குகளை வேகமாக நடத்துங்கள், அதே நேரத்தில் அவரை நாங்கள் ஜாமீன் கொடுக்கிறோம், இத்தனை நிபந்தனைகள் போட்டு கொடுக்கிறோம் என்று சொல்லி அவர் சாட்சிகளை கலைப்பதற்கோ யாராவது தெரிந்தோ தெரியாமலோ நேரிலோ மறைமுகமாகவோ பேசினாலே ஜாமீன் ரத்தாகிவிடும் என்ற ஒரு நிபந்தனையை விதித்திருக்கிற உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சகோதரர் ப செந்தில் பாலாஜியும் மீண்டும் அமைச்சராக இருப்பது மக்களுக்கு ஆச்சரியத்தை தரும். ஏன்னா செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் தான் மிக தீவிரமாக இப்படி ஒரு குற்றவாளி, ஆள்கடத்தல் செய்யக்கூடியவர், அவர் லட்சக்கணக்கான பேரிடம் லட்சக்கணக்கான பேரிடம் பணம் வாங்கி அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்காமல் ஏமாற்றி மோசடி செய்து விட்டார்கள், மணல் அள்ளுகிறார்கள், கட்ட பஞ்சாயத்து பண்ணுகிறார்கள் என்றெல்லாம் அவரையும் அவர் குடும்பத்தையும் முதலில் தமிழகத்திற்கு தோலுரித்து காட்டியது இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஆனால் ஒரு வேடிக்கை, அரசியலில் இப்படி ஒரு காட்சியை நாம் பார்த்திருக்க முடியாது. எந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்தே தீர வேண்டும் என்றெல்லாம் உரத்த குரல் கொடுத்தாரோ, அதே முதலமைச்சர் அவர்கள் தியாகியே வா, கண்மணியே வா, தீரனே வா என்றெல்லாம் அவர் செய்தி கொடுத்தது, நேற்றை அவரை பாராட்டியது, இன்றைக்கு அமைச்சராக்கிய வரலாறு நாம் தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவில் எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. எனவே இந்த அமைச்சரவை மாற்றம், விரிவாக்கம் எல்லாம் அவருடைய நிர்வாக வசதிக்காக ஒழிய தமிழகத்திலே பல இயக்கங்கள் இருக்கிறது. இன்றைக்கும் பாருங்கள், சொத்து வரி மூன்றாவது முறையாக உயர்த்தப்பட இருக்கிறது. மூன்றாவது முறை சொத்து வரி உய ஏற்கனவே இரண்டாவது முறை சொத்து வரி உயர்த்துகிற பொழுது என்ன நடந்திருக்கிறது, எப்படி சொத்து வரி நிர்ணயிக்கிறார்கள், எவ்வளவு ஆகியிருக்கிறது, இவ்வளவு கூட வருகிறது என்று பொதுமக்கள் புலம்பிய காட்சியை நாம் பார்த்தோம். நாலாயிரம் ரூபாய் கட்டக்கூடிய சொத்து வரி எட்டாயிரம் ரூபாயாக மாறியது. ஏறத்தாழ அவர்கள் சொன்ன கணக்கை விட எண்பது சதவீதம் எண்பத்தைந்து சதவீதம் அதிகமானது. இப்பொழுது மறுபடியும் ஆறு சதவீதம் உயர்த்துகிறார்கள். இதைத்தான் தமிழக மக்களுக்கு அவர்கள் பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். அமைச்சரவை மாற்றம் என்பது மீண்டும் சொத்து வரி உயர்வு, அமைச்சரவை மாற்றம் என்பது மூன்றாவது முறை மின்கட்டண உயர்வு. இதைத்தான் மக்கள் தலையிலே சுமத்திவிட்டு இவர்கள் அரசியலில் ஆட்சி அதிகாரத்தை பரவலாக்குவதிலும் தங்கள் குடும்பத்திற்கு மென்மேலும் சேர்ப்பதிலும் தீவிர கவனம் செலுத்துவதுதான் இன்றைக்கு.
மிக்க நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி சார்.